Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. டிப்ஸ் நம்பர் 1 பார்க்க போகிறோங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய பாட்டம் போர்ஷனை நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, தூக்கி போட்டுறாதீங்க. அதையுமே இன்னொரு டிப்ஸுக்கு நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாட்டம் போர்ஷனை கட் பண்ணி முடித்த பிறகு இப்போ நம்ம இந்த கண்டெய்னருடைய மேல் பகுதியை யூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த டிப்ஸுக்கு ஃபஸ்ட்டு நான் இந்த கண்டெய்னரை கவர் பண்ணுறதுக்காக ஒரு லெக்கின்ஸ் எடுத்திருக்கேன். அது பெரியவங்களுடைய லெக்கின்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா குழந்தைகளுடைய லெக்கின்ஸாக இருந்தாலும் ஓகே தாங்க. ஏதாச்சும் ஒரு லெக்கின் பேண்ட் எடுத்து இந்த கண்டெய்னருக்கு எந்த சைஸில் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. சகாயராணி, பாலாதேவி, சங்கரி கிருஷ்ணன், நந்தா, அன்னபூரணி, தாரா நாகராஜ், இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க அந்த கிளாத்தை அழகாக அந்த கண்டெய்னருக்கு மேலே ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி போட்டு விட்டுட்டேன். எந்த அளவுக்கு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சின்னு பாருங்கள். நம்ம லெக்கின்ஸ் எடுத்தோம் அப்படின்னா இதுக்கு டெக்கரேட் பண்ணுறதுக்கு வேறு எந்த ஐட்டமே தேவையில்லைங்க. இந்த லெக்கின்ஸ் கிளாத் மட்டுமே போதும், அழகாக அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போ நம்ம இந்த கைப்பிடியிலையுமே நம்ம அழகாக வந்து ஒரு டவலை வந்து ஹேங் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த கண்டெய்னரில் ஒரு ஹோல்ஸ் போட்டிருந்தேன் நான். ஹோல்ஸ் போட்டுட்டு அந்த இடத்துல அந்த கிளாத்தை கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு ஹூக்கில் அழகாக இதை ஹேங் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் இதில் நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி வத்தெல்லாம் நம்ம வாங்கி வச்சுருப்போம் இல்லைங்களா, அப்பளம்லாம், அந்த அப்பள பேக்கெட்ஸ்லாம் நம்ம இதில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கீழே அந்த மூடியில் இருக்கக்கூடிய அந்த கைப்பிடியில் கிச்சன் டவல்ஸை வந்து இந்த மாதிரி அழகாக ஹேங் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி தனியாக வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும்பொழுது டக்குன்னு வந்து அவசரத்துக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி வத்தல் பேக்கெட்ஸ்லாம் இல்லைன்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த பிஸ்கெட் பேக்கெட்ஸாக இருக்கட்டும், மிக்சர் பேக்கெட்ஸாக இருக்கட்டும், இதில் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களுமே தேவைப்படும் பொழுது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 2ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம பாவாடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாடா கழண்டுருச்சு அப்படின்னா இந்த மாதிரி பின்னை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நாடாவை கோத்தி எடுத்துப்போம். அவசரமாக எங்கேயாச்சும் வெளியே போகிறோம், அந்த டைமில் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா இந்த நாடாவை கோக்கிறதுக்கு பின்னை எடுத்து அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மூவ் பண்ணி கோக்கிறதுக்கு ரொம்பவே லேட் ஆகும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு டக்குன்னு நம்ம ஒரே செகண்டில் நம்ம இந்த நாடாவை கோர்த்து முடிச்சிடலாங்க. அதுக்கு நம்ம பின் யூஸ் பண்ண போகிறதில்ல, பென் யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த பெண்ணை வந்து அழகாக இந்த மாதிரி லைட்டாக வந்து அந்த நாடால் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த மூடியை வச்சு டைட்டாக லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த பெண்ணை வந்து அழகாக அந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டோம் அப்படின்னா ரெண்டே முறையில் உங்களுக்கு நாடாவை கோத்து எடுத்துடலாம். பாருங்கள், ஃபர்ஸ்ட் டைம்லேயே ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு 2 டைம்ஸ் கூட இல்லை, ஒரே டைம்லேயே முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியாக வந்து நீங்கள் உங்களுடைய பாவாடையாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா பேண்ட்டாக இருக்கட்டும், நாடா வந்து கழண்டுருச்சு அப்படின்னா அவசரத்துக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சட்டுன்னு கண் இமைக்கிற நேரத்தில் நாடாவை கோர்த்து முடிச்சிடலாங்க. எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குன்றது நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கும்பொழுது உங்களுக்கே தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 3 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 3ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லெமன் ஜூஸாக இருக்கட்டும், இல்லை லெமன் ரைஸ் ரெடி பண்ண போகிறோன்னா இந்த மாதிரி லெமனை பிழிவோம் இல்லைங்களா. ஸோ சம்டைம்ஸ் லெமன் வந்து காயாகவே நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பழமாக வாங்கிட்டு வந்தாலும் கூட அது பிழியறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எல்லா ஜூஸையும் எடுக்கிறதுக்கு லைட்டாக ஃபிங்கர்ஸ்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும் ப்ரெஷர் கொடுத்து நம்ம அந்த லெமன் ஜூஸ் எடுக்கிறதுக்கு. ஸோ ஸ்டார்டிங்லேயே நீங்கள் அது காயாக இருந்தாலும் பழமாக இருந்தாலும் அந்த லெமனை இந்த மாதிரி நல்லா வந்து தரையில் வச்சு தேய்ச்சி கொடுத்துருங்க. ஒரு 2 மினிட்ஸ் தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா கொல கொலன்னு ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணிவிட்டு ஜூஸ் எடுத்தீங்க அப்படின்னா காயாக இருந்தாலும் பழமாக இருந்தாலும் ஈஸியாக நீங்கள் கை வலிக்காமல் அந்த லெமனில் இருக்கக்கூடிய ஜூஸை எடுத்து முடிச்சிடலாங்க. இந்த டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சாத்துக்குடி ஜூஸ் நீங்கள் போட போகிறீங்க, இல்லை வந்து ஆரஞ்சு பழம் ஜூஸ் போட போகிறீங்கன்னா கூட அதுக்கு கூட நீங்கள் இந்த டிப்ஸை பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை மேங்கோ ஜூஸ்க்கு கூட இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எந்த ஜூஸ் போடுறதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி அந்த பழங்களை நீங்கள் அழகாக வந்து ரொட்டேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டிங்க அப்படின்னா கை வலிக்காமல் ஈஸியாக வந்து நம்ம கையாலேயே வந்து லெமன் ஜூஸோ இல்லை வந்து ஃப்ரூட் ஜூஸோ போட்டு எடுத்துக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 4 என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த லெமன் ஜூஸ் போட்டால் இந்த லெமன் தோலை வந்து தூக்கி போடாமல் சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த லெமன் தோலை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலை இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் துணி துவைக்கிற பவுடரும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி விம்பார் சோப்பு இருக்கு இல்லைங்களா, அதையுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு துருவி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை லிட்டருக்கு ரெடி பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பொருட்களை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து நல்லா உள்ளே ஊற்றி விட்டுட்டு நல்லா ஷேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஷேக் பண்ணோம் அப்படின்னா அந்த சோப்பு, கல் உப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு ஒரு லிக்விட் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். 10 டேஸ்க்கு ஒரு முறை இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பூஜை பாத்திரங்கள் தேய்க்கும் பொழுது டக்குன்னு எடுத்து இந்த லிக்விடை மட்டுமே யூஸ் பண்ணி அழகாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். தனியாக அந்த நேரத்தில் புளி, லெமனு, அதுக்கப்புறம் சோப்பு, தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம தேட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஒரே ஒரு லிக்விட் இருந்தால் போதும், பூஜை பாத்திரத்தை பளிச்சுட்டு தேய்ச்சி முடிச்சிடலாம். பாருங்கள், நான் லைட்டாக வந்து அந்த லிக்விடை வந்து அப்ளை பண்ணி ஒரே ஒரு பூஜை பாத்திரம் மட்டும் தேய்ச்சி காட்டுறேன். நான் ஸ்க்ரப்பரோ சோப்போ தனியாக இதுக்காக யூஸ் பண்ணலை. ஏற்கனவே நம்ம ஆல்ரெடி இதில் சோப்பு, உப்பு, லெமன் எல்லாமே சேர்த்துருக்கிறதால இந்த ஒரு லிக்விடை யூஸ் பண்ணி தேய்ச்சாவே பூஜை பாத்திரங்கள் பளிச்சுன்னு மாறிடுங்க. எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கக்கூடிய பூஜை பாத்திரங்கள் கூட இந்த லிக்விடை யூஸ் பண்ணி நீங்கள் அழகாக பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிசல்ட் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 5 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 5ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி டிப்ஸில் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய பாட்டம் போர்ஷனை கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த போர்ஷன் தாங்க இது. பெரிய சைஸ் பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய பாட்டம் போர்ஷனை அழகாக இந்த மாதிரி ரீசைக்கிளிங் பண்ணிக்க முடியுங்க. அதுக்கு மேலே எனக்கு பிடிச்ச மாதிரி பிளாக் கலர் பெயிண்ட் யூஸ் பண்ணி ஜிக்ஸாக்காக வந்து ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக டாட்ஸ் வந்து இருக்கிற மாதிரி வச்சு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இந்த ஸ்டெப் தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் கலர் டேப் போட்டு கூட சிம்பிளாக ஒட்டி முடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா பெயிண்டே கூட ஃபுல்லாகவே அப்படியே ப்ளைனாக வந்து ப்ளைன் பண்ணி எடுத்துக்கலாம், அதாவது பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு ஜிக்ஸாக்காக வரைஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதே ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி குட்டி குட்டியாக டாட்ஸ் வந்து மேலேயும் கீழேயும் இருக்க மாதிரி வச்சு எடுத்துக்கிட்டேங்க. ஸோ நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய டாப் போர்ஷனை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டிப்ஸ் நம்பர் 1ல் பார்த்தோம். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 5ல் அதனுடைய பாட்டம் போர்ஷனை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. நம்மளுக்கு இப்போ ஒரு சூப்பரான ட்ரே மாதிரி கிடச்சிருக்கும். இந்த ட்ரேவை எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சனில் வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் பர்டிகுலராக தேங்காவெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்க யூஸ் பண்ணிக்க போகிறேன். நம்ம எல்லா வெஜிடபிள்ஸுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். இந்த தேங்காவை மட்டும் வாங்கிட்டு வந்து அப்படியே கிச்சன் மேடையில் வச்சுருவோம். இது நம்ம எந்த பொருள் எடுத்தாலுமே இங்கிட்டு அங்கிட்டுன்னு உருண்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா மூவ் ஆகாமல் அப்படியே நின்றுடுங்க. ஸோ தேங்காவும் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி நிற்க வச்சு ஸ்டோர் பண்ணிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 6 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 6ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் பாட்டில்ஸ்லாம் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஆல்ரெடி நம்ம டிப்ஸ் போட்டிருக்கோம். இந்த டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பலூன் யூஸ் பண்ணி போட போகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய பலூனுடைய அந்த வாய்ப்பகுதியை கட் பண்ணிவிட்டு உங்கள் வாட்டர் பாட்டில் லீக் ஆகுது அப்படின்னா அதனுடைய வாய்ப்பகுதியில் இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணியை ஃபில் பண்ணிவிட்டு மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் லஞ்ச் பேக்லேயோ ஹேண்ட் பேக்லேயோ இல்லை வந்து ஸ்கூல் பேக்லேயோ வச்சு எடுத்துகிட்டு போனாலுமே கூட தண்ணி வந்து சுத்தமாக லீக் ஆகாது. ஸோ பாட்டிலே அப்படியே வந்து படுத்த மாதிரி வச்சா கூட நம்மளுக்கு அந்த தண்ணி வந்து லீக் ஆகாமல் இருக்குங்க. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்ஸ் உங்களுக்கு. உடஞ்சி போன அந்த பலூன்லேருந்து அந்த வாய்ப்பகுதியை கூட நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இதுக்காக தனியாக வந்து பலூன் வாங்கி யூஸ் பண்ணணும்னு கூட கிடையாதுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி நம்மளுடைய ஃபர்ஸ்ட் யூடியூப் சேனல் பா சமையல் யூடியூப் சேனல்லையுமே நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்ட சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.